வாழ்க்கையில் பணம் சம்பாதிக்கணுங்க. பணத்தை நம்ம விரிவுபடுத்தணும், தப்பில்லை. ஆனால் அதற்கு ஒரு நபரோ ஒரு அதிர்ஷ்டமோ வேணும் அப்படின்னு நீங்கள் செயல்பட்டால் நம்ம மூலதனமும் போகும் அப்படிங்கிறது தான் இந்த கதை உணர்த்துது. நான் சந்தோஷமாக நிம்மதியாக இந்த 100 பொற்காசுக்களை நான் இந்த துறவிக்கிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அட்ரஸ் எல்லாம் போட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா 1,00,000 பொற்காசுக்கள் வந்துருச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் சரி நான் உங்களுக்கெல்லாம் நான் அந்த தங்க இலை கொண்டு வர போகிறேன், ஒரு மாதம் கழித்து கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரை விட்டு போகிறாரு. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஆச்சு, 2 மாதம் ஆச்சு, 3 மாதம் ஆச்சு, 6 மாதம் ஆச்சு, அந்த ஆள் வரல. அரசரே இந்த மாதிரி நடந்துருச்சு, இந்த தடவை 1,00,000 பொற்காசுக்கள் நாங்கள் இழந்துட்டோம், இது அந்த ஆள் தான் தப்பு பண்ணிட்டான், ஒரு துறவி போல் இருந்தான், எங்களையெல்லாம் நம்பி கழுத்தறுத்துட்டான், என்ன செய்வீங்களே தெரியாது, எல்லா தப்பும் அவன் மேலே தான் இருக்குது, அவனை நீங்கள் எனக்கு பிடிச்சி எங்களுக்கு 1,00,000 பொற்காசுக்களை நீங்கள் கொடுத்தே ஆகணும். போன தடவை 500 பொற்காசுக்கள்ங்கிறதுனால நாங்கள் சமாளித்தோம், இதெல்லாம் நாங்கள் கடன் வாங்கி எங்ககிட்ட இருந்த இடத்தையெல்லாம் விற்று நாங்கள் இதை கொடுத்துருக்கோம், அதனால் எங்களுக்கு இந்த 1,00,000 பொற்காசுக்கள் எல்லாருக்கும் எங்களுக்கு பிரித்து தரணும், அந்த நபர் யார், அந்த குற்றவாளி யாருன்னு பார்த்துட்டு நீங்கள் தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருமே போய் மக்கள்லாம் சொல்கிறாங்க. மன்னருக்கு அப்படியா, ஐயோ ரொம்ப தப்பாச்சே, 1,00,000 பொற்காசுக்கள்னால் நான் 2 வருஷம் ஆட்சி நான் சிறப்பாக நடத்திடுவேனே, எப்படி உங்களை ஏமாற்றலாம், ஐயோ ரொம்ப தப்பாச்சே. சரி நான் நேற்று ஒருத்தனை கைது செஞ்சுருக்கோம், நம்ம அரசபையில் ஒரு துறவி தான் சந்தேகத்திடமாக அவர் நின்றுட்டு இருந்தார், நாங்கள் கைது பண்ணியிருக்கோம், அவரை நான் கூட்டிகிட்டு வரேன், அவரை வர சொல்கிறேன், அவரான்னு கொஞ்சம் பார்த்து அடையாளம் சொல்லுங்கள், ஏன்னா யாருன்னு உங்களுக்கு தெரியலன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிறை அமைச்சர்கிட்ட சொல்கிறாரு. அப்பா அந்த துறவியை கூட்டு வாப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அந்த துறவி வரார். வந்த உடனே மக்களுக்கெல்லாம் ஆமாம் இவன் தான் ஃப்ராடு பண்ணான், இவன் தான் எங்கள் பொற்காசுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போனான், இவனுக்கு மரண தண்டனை கொடுங்க, எங்கள் காசெல்லாம் வாங்கி கொடுங்க அப்படின்ன உடனே அரசர் சொல்கிறார், கொஞ்சம் அமைதியாக இருங்க, அவர் மேலே மட்டும் தப்பு இல்லை, ஏன்னா அவருக்கு பார்ட்னர்ஸ்லாம் இருக்காங்க, அவங்க பார்ட்னர்ஸ்க்கும் நம்ம இந்த தண்டனையை கொடுக்க வைக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே மக்கள்லாம் இல்லையே அவர்கிட்ட தானே நாங்கள் பணம் கொடுத்தோம், வேறு யார்ட்டையுமே நாங்கள் பணம் கொடுக்கலையே அப்படின்னு சொன்ன உடனே அப்போ தான் அந்த மன்னர் சொல்கிறாரு, கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க இல்லைங்க, அந்த பேப்பர்லாம் தூக்கி மக்கள் முன்னால் தூக்கி வீசுறாரு. அதில் பாருங்கள், ஒவ்வொருத்தரும் என் சந்தோஷத்துக்காக என் நிம்மதிக்காக 100 பொற்காசுக்களை கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி எழுதி கையெழுத்து போட்டிருக்கீங்க, அப்போ சம்மதத்தோடு தான் கொடுத்துருக்கீங்கன்னா நீங்களும் பார்ட்னர் தான், அதனால் அந்த துறவிக்கு நான் மரண தண்டனை கொடுக்குறேன், யார் யார் கையெழுத்து போட்டிங்களோ எல்லாரும் இந்த பக்கம் நில்லுங்க, அவங்களுக்கும் நான் மரண தண்டனை கொடுத்துட்றேன்.